சில மலர்களை வீட்டில் வளர்ப்பது அல்லது வாசலில் வைப்பது மங்களகரமான. மாட்டுக்கறி பலன்கள் என்னவென்றால், அது உடலில் புரதம், இரும்பு, துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. மேலும், சீரான உணவில் சேர்க்கப்படும் போது, ஆரோக்கியமான இரத்த அழுத்தம் மற்றும் சருமம், நகங்கள், கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். மாட்டுக்கறி நன்மைகள். 1. ஊட்டச்சத்துக்கள். மாட்டிறைச்சியில் புரதம், இரும்பு, துத்தநாகம், செலினியம், வைட்டமின் B6, vitamin B12 மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. 2. ஆற்றல். நியாசின் போன்ற வைட்டமின்கள் ஆற்றல் வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்க உதவுகின்றன. 3. உடல் ஆரோக்கியம். இரும்பு மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. 4. சருமம், நகங்கள் மற்றும் கூந்தல். மக்னீசியம், செலினியம், மாங்கனீஸ், குரோமியம் போன்ற சத்துக்கள் சருமம், நகங்கள் மற்றும் கூந்தலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. மற்றும் 5. இரத்த அழுத்தம். சீரான உணவின் ஒரு பகுதியாக மாட்டிறைச்சி சாப்பிடுவது ஆரோக்கியமான இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த கொழுப்புகளை ஆதரி. சிக்கன் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். 1. அதிக புரதம். சிக்கன் உடலுக்கு தேவையான புரதத்தை வழங்குகிறது. 2. நோய் எதிர்ப்பு சக்தி. செலினியம் என்னும் ஆக்சிஜனேற்றி, ஆன்டிஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த உதவுகிறது. 3. மூளை வளர்ச்சி. வைட்டமின் B12 மற்றும் கோலின் ஆகியவை குழந்தைகளின் மூளை வளர்ச்சி மற்றும் வயதானவர்களுக்கு அறிவாற்றல் செயல்பாடுகளுக்கு உதவுகின்றன. 4. செரிமானத்திற்கு எளிதானது. சிக்கன் மெல்லுவதற்கும் விழுங்குவதற்கும் எளிதான உயர்தர புரத மூலமாகும், இது சிரமப்படுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் 5. பல்வேறு பயன்கள். சிக்கனை சாலடுகள், சூப்கள், டகோஸ் மற்றும் கேசரோல்கள் போன்ற பல்வேறு. ஆட்டுக்கறியில் இரும்புச்சத்து, துத்தநாகம், மெக்னீசியம், வைட்டமின் B12 போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, பார்வை கோளாறுகளை சரிசெய்ய உதவுகிறது மற்றும் சோர்வை போக்கி ஆற்றலை அளிக்கிறது. மேலும், எலும்புகள் மற்றும் தசைகள். பன்றி இறைச்சியில் வைட்டமின் B1, thiamine நிறைந்துள்ளது, இது உடல் வளர்ச்சிக்கு அவசியம். இருப்பினும், பன்றி இறைச்சியில் கொழுப்பு அதிகமாக இருப்பதால், அதிகப்படியாக உட்கொள்வது உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். பன்றி இறைச்சி வைட்டமின் B1, thiamine இன் சிறந்த ஆதாரமாக உள்ளது, இது உடல் வளர்ச்சிக்கு முக்கியமானது. சத்துக்கள். மக்னீசியம், செலீனியம், மாங்கனீஸ், குரோமியம் போன்ற பல்.